இந்த சமூகங்கள் வேற, வெள்ளாளர் சமூகம்ன்றது ஈழவர் அப்படின்னு மதுரையில் இருக்காங்க. ஈழவர்னு சொல்லக்கூடிய இல்லத்து பிள்ளைமார் அவங்க வந்து மூட்டு இல்லம், பள்ளி இல்லம் அப்படின்ற ஒரு சில இல்லங்கள்லாம் பயன்படுத்தும் தவறான உறவு முறைகளை ஏற்படுத்துகிறாங்க. புரிதல் இல்லை. ஒரு சில கிட்டத்தட்ட ஒரு 40-50 ஆண்டுகளாக இரண்டு சமூகமும் பிள்ளைமார் அப்படின்ற பட்டம் போடுவதால் இரண்டு சமூகமும் கலப்பினமாயிருக்குன்னா இந்த இரண்டு சமூகங்களும் தங்களுக்குள்ள சம்பந்தம் வச்சுக்கிறக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிருக்கு. வரலாற்று புரிதல் இல்லாமல் புரிந்தவர்கள் அதை செய்வதில் இருக்கக்கூடியவங்க வெள்ளாளர் சமூகத்திலேயே ஒரு சிலர் இல்லத்து பிள்ளைமார்களோட சம்பந்தம் வச்சு இல்லத்து பிள்ளைமாரில் மட்டும் நடக்குதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. சேனை தலைவர் அப்படின்னு ஒரு கேஸ்ட், கொடிக்கா வேளாளர்கள், அதாவது பாண்டிய வேளாளர்கள்லையும் கொடிக்கால்காரர் இருக்காங்க, சோழிய வேளாளர்லையும் கொடிக்கால்காரர் இருக்காங்க. தமிழகத்தில் 39 சப்காஸ்ட் தான் வெள்ளாளர்களில் இருக்காங்கன்ற ஒரு புரிதல் ஏற்பட்ட காரணத்தான எண்ணிக்கையில் இல்லத்து பிள்ளைமார் இருப்பாங்க. அவங்கள சுற்றி அதிக எண்ணிக்கையில் வீரகுடி வெள்ளாளரும் சைவ வெள்ளாளரும் இருப்பாங்க. அப்போ அந்த வெள்ளாளர் சமூகத்திற்கு பிரதிநிதித்துவம் அரசியல்வாதிகள் கொடுப்பதை நினைச்சு இல்லத்து பிள்ளைமார்கள் கொடுத்துருவாங்க. வெள்ளாளர் சமூகத்தை சார்ந்த மக்கள் மனதளவில் வச்சுக்கோங்க, வெள்ளாளர் சமூகத்தில் 39 சப்காஸ்ட், அதாவது உட்பிரிவுகள் இருக்கு. இதை தாண்டி இன்னொரு சமூகமாக இருக்கக்கூடிய பட்டத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய சமூகங்களோடு நம்ம பெண் கொடுத்து பெண் எடுப்பதுன்றது வந்து இந்த சமூகத்தை அழிப்பதற்கான ஒரு வேலை. தமிழகத்தில் அதிக பெரும்பான்மையாக இருந்தும் இந்த சமூகத்திற்கு அரசியல் விழிப்புணர்வோ சமுதாய விழிப்புணர்வோ இல்லாமல் இருக்காங்க. இந்த சமூகத்தில் நிறைய பேர் ஜாதியை வந்து திருமணத்திற்காக மட்டும்தான் பயன்படுத்தணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழகத்தில் மிக பெரும்பான்மையாக வாழக்கூடிய சமூகம் வெள்ளாளர் பிள்ளைமார் சமூகம். இந்த வெள்ளாளர் சமூகம் என்பது கிட்டத்தட்ட 3 பட்டங்கள், 4-5 பட்டங்கள் இருக்குது. ஆனால் குறிப்பிட்டு தமிழகத்தில் பெரும்பான்மையாக வகிக்கக்கூடிய இந்த வெள்ளாளர் சமூகத்தில் 3 பட்டங்கள் இருக்குது. அதில் மிக முக்கியமான பட்டங்கள்னு சொல்லப்போனால் பிள்ளை, முதலியார், கவுண்டர். கவுண்டர் அப்படின்னு சொன்னால் கொங்கு வெள்ளாள கவுண்டர். அந்த கொங்கு வெள்ளாள கவுண்டரில் ஒரு 15 சப்காஸ்ட் இருக்குது. அதையெல்லாம் சேர்த்து தான் கொங்கு வெள்ளாள கவுண்டர். அதேமாரி வெள்ளாள பிள்ளைமார், இந்த பிள்ளைமார்னு சொல்லக்கூடிய அந்த பட்டத்தில் கிட்டத்தட்ட எத்தனையோ சப்காஸ்ட் இருக்குது. சோழிய வேளாளர், பாண்டிய வேளாளர், நாஞ்சில் நாட்டு வேளாளர் அப்படின்னு சொல்லக்கூடிய எத்தனையோ சப்காஸ்ட் இருக்குது. முதலியாரில் பூந்தமல்லி முதலியார், ஆற்காடு முதலியார், சைவ வெள்ளாள முதலியார், இந்த மாதிரி சப்காஸ்ட் அதில் இருக்குது. இந்த மாதிரி தமிழகத்தில் 39 சப்காஸ்ட் கொண்ட சமூகம் தான் இந்த வேளாளர் சமூகம். வெள்ளாளர் பேச்சு வழக்கில் வெள்ளாளர்னு சொல்கிறாங்க. இந்த சமூகத்திற்கும் இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு சில சமூகத்திற்கும் எந்த ஒரு வரலாற்று ஒற்றுமையும் கிடையாது, எந்த ஒரு இதுவும் கிடையாது, ஒரு ஒற்றுமையும் கிடையாது, சொந்தமும் கிடையாது. இந்த சமூகங்கள் வேற, வெள்ளாளர் சமூகம்ன்றது வேற. இதில் வந்து மிக முக்கியமான பிரச்சனையை சந்திக்கக்கூடிய மாவட்டங்கள் என்ன அப்படின்னா திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர். இந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஈழவர் அப்படின்னு மதுரையில் இருக்காங்க. ஈழவர்னு சொல்லக்கூடிய இல்லத்து பிள்ளைமார், அவங்க வந்து மூட்டு இல்லம், பள்ளி இல்லம் அப்படின்ற ஒரு சில இல்லங்கள்லாம் பயன்படுத்துவாங்க. அவங்க வந்து இல்லத்து பிள்ளைமார்னு தங்களை அழைச்சிக்கிடுவாங்க. அவங்களோட உண்மையான கேஸ்ட் நேம் ஈழவர். அந்த ஈழவர் சமூகத்திற்கும் வெள்ளாளர் சமூகத்திற்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. ஈழவர் சமூகம் என்பது வேறு, வெள்ளாளர் சமூகம் என்பது வேறு. இது திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை போன்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த இல்லத்து பிள்ளைமார் சமூகத்தை சார்ந்த நபர்கள் தவறுதலாக திருமண தகவல் மையம் வச்சிருக்கக்கூடிய வெள்ளாளர் சமூகத்தில் திருமண தகவல் மையம் வச்சிருக்கக்கூடிய திருமண தகவல் மையத்தை சார்ந்த அந்த நிர்வாகிகளுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அந்த தவறான உறவு முறைகளை ஏற்படுத்துகிறாங்க. புரிதல் இல்லாமல் அதாவது தெரிந்தவர்கள், இல்லத்து பிள்ளைமார் சமூகத்தை சார்ந்தவர்கள், அந்த தெளிவு சமூக அந்த சமூகத்தை சார்ந்த தெளிவு வரலாறு தெரிந்தவர்கள் வந்து அந்த வெள்ளாளர் சமூகத்தோட சம்பந்தம் செய்வது கிடையாது. ஆனால் ஒரு சில புரியாத தெரியாத ஒரு சில இல்லத்து பிள்ளைமார் சமூகத்தை சார்ந்தவர்கள் வெள்ளாளர் சமூகத்தோடு உறவு முறை, அதாவது நட்பு சமூகம், இரண்டு சமூகமுமே வந்து நட்பு சமூகம், அது மாற்று கருத்து இல்லை. எந்த சமூகமும் வெள்ளாளர் சமூகத்திற்கு ஒரு நண்பர்களான சமூகம், ஒரு நட்பு சமூகம் தான். ஆனால் இந்த ஈழவர் என்று சொல்லக்கூடிய இந்த இல்லத்து பிள்ளைமார் சமூகத்திற்கும் வெள்ளாளர் சமூகத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஒரு சில கிட்டத்தட்ட ஒரு 40-50 ஆண்டுகளாக இரண்டு சமூகமும் பிள்ளைமார் அப்படின்ற பட்டம் போடுவதால் இரண்டு சமூகமும் கலப்பினமாக இருக்குது. கலப்பினமாக இருக்குன்னா இந்த இரண்டு சமூகங்களும் தங்களுக்குள்ள சம்பந்தம் வச்சுக்கிறக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிருக்கு. வரலாற்று புரிதல் இல்லாமல் புரிந்தவர்கள் அதை செய்வதில்லை, புரியாமல் இருக்கக்கூடியவங்க வெள்ளாளர் சமூகத்திலேயே ஒரு சிலர் இல்லத்து பிள்ளைமார்களோட சம்பந்தம் வச்சுக்கிறாங்க. அவங்களுக்கான காணொலி தான் இது. இது இல்லத்து பிள்ளைமாரில் மட்டும் நடக்குதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. சேனை தலைவர் அப்படின்னு ஒரு கேஸ்ட் இருக்குது. அது வந்து மூப்பனார்னு சொல்லுவாங்க, சேனை தலைவர். அந்த கேஸ்ட் வந்து திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்காங்க. இந்த சமூகத்துக்கும் வெள்ளாளர் சமூகத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இதில் வந்து அந்த சேனை தலைவர்னு சொல்லக்கூடிய அந்த சமூகம் கொடிக்கா பிள்ளை அப்படின்னு ஒரு பட்டத்தை வந்து பயன்படுத்துவாங்க ஒரு சிலர். இந்த கொடிக்கா பிள்ளை அப்படின்னு பயன்படுத்தக்கூடிய அந்த பட்டத்தை வைத்துக்கொண்டு தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கொடிக்கா வேளாளர்கள், அதாவது பாண்டிய வேளாளர்கள்லையும் கொடிக்கால்காரர் இருக்காங்க, சோழிய வேளாளர்லையும் கொடிக்கால்காரர் இருக்காங்க. அந்த கொடிக்கால்காரர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரிஜினல் வேளாளர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, கொடிக்கா பிள்ளைமார் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சேனை தலைவர்கள், அவங்களோட உண்மையான கேஸ்ட்டு சேனை தலைவர், அவங்களோட கலப்பினம் செஞ்சுக்கிறாங்க, அதாவது ஒரு சம்பந்தம் வச்சுக்கிறாங்க. இது சமீப காலங்களாக ஒரு 5 வருடங்களாக வந்து இது குறைஞ்சிருக்கு. வரலாற்று புரிதல்கள் வந்து இந்த தகவல்கள் கிடைக்கப்படுவதன் மூலமாக வந்து வரலாற்று விழிப்புணர்வு, வரலாற்று புரிதல்கள் கிடைக்கப்படுவதன் மூலமாக வந்து தற்போது தமிழகத்தில் 39 சப்காஸ்ட் தான் வெள்ளாளர்களில் இருக்காங்கன்ற ஒரு புரிதல் ஏற்பட்ட காரணத்தினால தற்போது அந்த சம்பந்தங்கள் வைக்கப்படுவதில்லை. அதை திருமண தகவல் மையம் வைத்திருக்கக்கூடியவங்களே வந்து மறுக்கிறாங்க, வெள்ளாளருக்கும் சேனை தலைவருக்கும் சம்பந்தம் இல்லைங்க.
ஆக வெள்ளாளர் சமூகத்திற்கும் அந்த ஈழவர்னு சொல்லக்கூடிய இல்லத்து பிள்ளைமார் சமூகத்திற்கும் சேனை தலைவர் சமூகத்திற்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. இந்த சமூகங்கள் எல்லாம் வெவ்வேறு சமூகங்கள். இது ஒரு சமூகம், இது ஒரு சமூகம், இது ஒரு சமூகம். அப்ப இந்த சமூகத்தில் வரக்கூடிய பண்பாடு கலாச்சாரம் எதுவுமே அழிஞ்சிடக்கூடாது. இப்ப ஈழவர் சமூகத்திற்குன்னு ஒரு பண்பாடு இருக்கு, ஒரு வரலாறு இருக்கு, ஒரு கலாச்சாரம் இருக்கு. சேனை தலைவர்னு சொல்லக்கூடிய சமூகத்திற்கு ஒரு பண்பாடு இருக்கு, ஒரு வரலாறு இருக்கு, ஒரு கலாச்சாரம் இருக்கு. அப்ப அந்த பண்பாடு கலாச்சாரம்ன்றது வந்து அழிஞ்சிடக்கூடாது. அப்ப அந்த சமூகத்தில் உள்ள பெண்களை பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்து திருமணம் செய்து கொண்டால்தான் அது அழியாமல் இருக்கும். அதை தவிர்த்துட்டு இல்லத்து பிள்ளைமாரோ சேனை தலைவரோ வெள்ளாளர் சமூகத்தில் வந்து பெண் எடுத்து கொடுக்கக்கூடிய அந்த நிலைமையை உருவாக்கி கொண்டார்கள் என்றால் இது வந்து ஒரு கலப்பினமாகத்தான் மாறும். இந்த ரெண்டு சமூகத்துக்கு இருக்கக்கூடிய கல்ச்சர்ஸ், அதாவது பண்பாடு கலாச்சாரங்கள் வந்து கலந்துரும். அது எந்த வகையினே சொல்ல முடியாது, அந்த மாதிரி மாறிடும். இதனால வந்து நம்ம எந்த சமூகத்திற்கும் எதிரிகள் கிடையாது, நமக்கு எந்த சமூகமும் எதிரி கிடையாது, நமக்கு எந்த சமூகமும் அடிமை கிடையாது. நம்ம எந்த சமூகத்தையும் ஆண்டோம் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஆண்டது வந்து வெள்ளைக்காரன் நம்மளை 400 வருஷம் ஆண்டேன், அதனால வந்து வெள்ளைக்காரன் நம்மளோட உயர்ந்தவன் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியுமா? அதனால வந்து உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற எண்ணம் நமக்குள்ள இருக்கக்கூடாது. ஒருத்தர் இருக்காருன்னா அவரும் மனிதன், நானும் மனிதன். என்னையை காட்டி உயர்ந்தவர் யாரும் இல்லை, அவரை காட்டி தாழ்ந்தவர்கள் யாரும் இல்லை. இதுதான் நம்மளோட கான்செப்ட். நம்மளை யாரும் தாழ்ந்தும் நினைச்சிடக்கூடாது, நம்ம யாரையும் உயர்ந்தவங்கன்னு நினைச்சிடக்கூடாது. எல்லாருமே மனிதனாக பிறந்த எல்லாருமே சரிசமமாக இருக்கக்கூடியவங்க தான். இங்கே வந்து அவங்களோட பண்பாடு கலாச்சாரம் ஆகியவை அழிந்து விடக்கூடாதுன்றதான் நம்மளோட மிக முக்கியமான கோரிக்கை. அதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பிள்ளைமார் அப்படின்னு சொல்லும்போது இப்போ ஒரு ஊர் இருக்குது அப்படின்னா அங்கே வந்து கொஞ்சம் சமூகத்தில் குறைவான எண்ணிக்கையில் இல்லத்து பிள்ளைமார் இருப்பாங்க. அவங்கள சுற்றி அதிக எண்ணிக்கையில் வீரகுடி வெள்ளாளரும் சைவ வெள்ளாளரும் இருப்பாங்க. அப்போ அந்த வெள்ளாளர் சமூகத்திற்கு பிரதிநிதித்துவம் அரசியல்வாதிகள் கொடுப்பதா நினைச்சு இல்லத்து பிள்ளைமார்கள் கொடுத்துருவாங்க. பிள்ளைமாடு அவங்க எல்லாருமே பிள்ளைமார் தானே அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. இதைத்தான் நம்ம வந்து எதிர்க்கிறோம். அவங்க சமூகத்திற்கு பிரதிநிதித்துவம் கிடைப்பதை வந்து நம்ம எதிர்க்கலை. அவங்க அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல அவங்களுக்கு பிரதிநிதித்துவம் கிடைக்கணும், நமக்கு கிடைக்க வேண்டாம். ஆனால் நம்ம அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல நமக்கு பிரதிநிதித்துவம் கிடைக்கணும். அவங்க அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல அவங்களுக்கு பிரதிநிதித்துவம் கிடைக்கட்டும், அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல வெள்ளாள பிள்ளைமார்களுக்கு பிரதிநிதித்துவம் கிடைக்க வேண்டும் என்பதுதான் நம்மளோட மிக முக்கியமான கோரிக்கை. அதனால நம்ம வெள்ளாளர் சமூகத்தை சார்ந்த மக்கள் மனதளவில் வச்சுக்கோங்க, வெள்ளாளர் சமூகத்தில் 39 சப்காஸ்ட், அதாவது உட்பிரிவுகள் இருக்குது. அந்த 39 உட்பிரிவுக்குள்ளே நீங்கள் திருமணம் செஞ்சுக்கலாம். அதுலேயுமே இப்போ சூரிய வெள்ளாளர் இருந்தால் சூரிய வெள்ளாளரில் பொண்ணு எடுப்பாங்க, இல்லை துருவ வெள்ளாளரில் எடுப்பாங்க, இல்லை நாஞ்சில் வெள்ளாளர், கொடிக்கா வெள்ளாளர், இந்த மாதிரி வெள்ளாளர்களில் பொண்ணு எடுப்பாங்க. இந்த மாதிரி உங்களுக்குள்ள அந்த 39 சப்காஸ்டுக்குள்ளே நம்ம பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்துக்கலாம். ஏன்னா இவங்களோட பண்பாடு கலாச்சாரம் ஒன்றி வருது, ஒரே மாதிரி இருக்குது. இது பூரா ஒரே சப்காஸ்ட்டு. ஆனால் இதை தாண்டி இன்னொரு சமூகமாக இருக்கக்கூடிய பட்டத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய சமூகங்களோடு நம்ம பெண் கொடுத்து பெண் எடுப்பதுன்றது வந்து இந்த சமூகத்தை அழிப்பதற்கான ஒரு வேலை. அதை நம்ம செய்யக்கூடாது. அரசியல்லையும் இது போன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு அழிவு ஏற்பட்டுட்டு இருக்கு. தமிழகத்தில் அதிக பெரும்பான்மையாக இருந்தும் இந்த சமூகத்திற்கு அரசியல் விழிப்புணர்வோ சமுதாய விழிப்புணர்வோ இல்லாமல் இருக்காங்க. இந்த சமூகத்தில் நிறைய பேர் ஜாதியை வந்து திருமணத்திற்காக மட்டும்தான் பயன்படுத்தணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. தனக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், தொழிலால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அரசியலால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை இந்த சமூகத்தின் மூலம் ஒற்றுமையாக இருந்து நம்ம எப்படி அதை எதிர்கொள்ளணுன்ற ஒரு புரிதல் வந்து இந்த சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு இல்லை. அந்த புரிதலை இனி போகக்கூடிய நாட்களில் நம்ம உருவாக்க போகிறோம். இனி நாளைக்கு இந்த வெள்ளாளர் சமூகத்தில் எத்தனை சப்காஸ்ட், அதாவது 39 உட்பிரிவுகள் என்ன என்ன அப்படின்றத ஒரு வீடியோ காணொலியை உங்களுக்கு கொண்டு வரேன். தயவு செய்து இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு வெள்ளாளரும் நம்ம சமூகத்தின் நலன் கருதி இந்த சமூகத்தில் ஒரு விழிப்புணர்வு ஏற்படணும், இந்த சமூகம் கலப்பில்லா சமூகமாக இருக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா ஒவ்வொரு வெள்ளாளருக்கும் இந்த வீடியோவை இண்டிவிஜுவலாக அனுப்புங்க. அவங்களுக்கு போய் சேரட்டும், அவங்க விழிப்புணர்வு ஆகட்டும். வெள்ளாளர் சமூகம் அரசியலில் மிக மிக தாழ்ந்து போயிட்டுருக்கோம். மிக மிக இந்த வெள்ளாளர் சமூகம் அரசியலில் தாழ்ந்து போயிட்டுருக்கோம். எத்தனையோ கவுன்சிலர்கள், ஒரு மாவட்டத்தில் அதிக கவுன்சிலர் கொண்ட சமூகம் வெள்ளாளர் சமூகமாக தான் இருக்குது. அவ்வளோ கவுன்சிலர் கொண்ட சமூகமாக இருந்தாலும் நமக்குன்னு ஒரு மந்திரியோ ஒரு எம்எல்ஏ, அதிக அளவில் எம்எல்ஏ, ஒரு எம்பி கூட இந்த வெள்ளாளர் சமூகத்தில் கிடையாது. அந்த அளவுக்கு வந்து வீழ்ந்துட்டு இருக்கோம். அந்த வீழ்ச்சியிலேருந்து நம்ம மீழ்ச்சி, அதாவது அந்த வீழ்ச்சியிலேருந்து நம்ம மீண்டு வரணும் அப்படின்னா நமக்குள்ள ஒற்றுமை வேணும். ஒரு காக்கைக்கு இருக்கக்கூடிய ஒற்றுமை கூட இந்த வெள்ளாளர் சமூகத்துக்கு இல்லை என்பதுதான் தற்போதைய உண்மை கள நிலவரம். அந்த நிலவரத்தை மாற்ற வேண்டும். வெள்ளாளர் சமூகம் ஒன்றுபட வேண்டும். வெள்ளாளருக்கு ஒரு பிரச்சனை என்றால் வெள்ளாளர்கள் வந்து நிற்க வேண்டும் என்பதை நான் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். அதனால் இன்னைக்கு நம்ம பதிவு செய்த வீடியோ காணொலி மூலம் வெள்ளாளர் சமூகம் என்பது வேறு, இல்லத்து பிள்ளைமார் சமூகம் என்பது வேறு, சேனை தலைவர் சமூகம் என்பது வேறு. இந்த சமூகங்களுக்குள் எந்த ஒரு ஒற்றுமையும் இல்லை. வெள்ளாளர் சமூகம் 39 உட்பிரிவு, அந்த உட்பிரிவுக்குள்ள நம்ம திருமணம் செய்து கொள்ளலாம். சேனை தலைவராக இருக்கட்டும், இல்லத்து பிள்ளைமாராக இருக்கட்டும், அவங்கள வந்து நம்ம குறைச்சி பேசலை, அவங்க அந்த சமூகத்தை வந்து நம்ம இழிவுபடுத்தலை. அவங்களுக்குன்னு ஒரு தனி பண்பாடு கலாச்சாரம் இருக்குது, அவங்களுக்குன்னு ஒரு வரலாறு இருக்குது, அது அழிஞ்சிடக்கூடாது. அந்த சமூகத்தோட பண்பாடும் கலாச்சாரமும் காக்கப்பட வேண்டும். நம்ம சமூகத்தோட பண்பாடும் கலாச்சாரமும் காக்கப்பட வேண்டும். அதைத்தான் நம்ம வந்து ஒரு வரலாற்று ஒரு விழிப்புணர்வு காணொலியாக நம்ம வச்சுருக்கோம். இனி வரலாற்று ரீதியாக இனி வரலாற்று முரசு செயல்படும். இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உட்பிரிவுக்கும் ஒவ்வொரு வரலாறு இருக்குது. அந்த வரலாறை நாம் வெளிக்கொண்டு வருவோன்றதை தெரிவித்து உங்களோட பேர் ஆதரவோடு இனி தொடர்ந்து நம்ம வீடியோ காணொலியை பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம்.